அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையிதினா முஹம்மதின் வ அலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். இறைவா, தொடக்கையிலும் உன் நினைவு, தூய உன் தூதர் வழி நடக்கையிலும் உன் நினைவு, நோயுற்று பாயில் கிடக்கையிலும் உன் நினைவு, இறுதியில் எடுத்து அடக்கையிலும் உன் நினைவு, உந்தன் திருப்புகழ் பாடி துவக்கையிலும் உன் நினைவு. தூயவனாம் அல்லாஹ்வை புகழ்ந்து என் உரையை தொடங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, அவரைக்கு பூ அழகு, இப்பட்டிமன்ற அவைக்கு நடுவர் தான் அழுக்கு. சாரி சாரி அழகு.
அடடா, ஆஹா, மேல.
அன்பான நடுவர் அவர்களே, சத்தியத்தை சத்தமாக பேசிக்கொண்டு அமர்ந்திருக்கும் என் அணியின் சத்திய மங்கைகளே, எடக்கு மடக்காக குண்டக்க மண்டக்க உளறி விட்டு போன எதிரணினரே மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஆவலோடு அவதானித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் சலாம் கூறி என் வாதத்திற்குள் நுழைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நடுவர் அவர்களே, எதிரணி கூமுட்டைகள் வந்து எங்களை எல்கேஜி பிள்ளைங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நடுவர் அவர்களே, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் கடுகு மாதிரி சின்னதாக தான் தெரிவோம், ஆனால் எங்களோட காரசாரமான பேச்ச கேட்டீங்க நீங்க தாங்க மாட்டீங்க, பார்த்துக்கோங்க.
ஏம்மா, இது சத்தியமான உண்மைதாம்மா. சில பொம்பளைங்களை பார்த்த உடனே இதெல்லாம் என்ன பேசுறப்போ நினைப்போம். ஆனா வாயை திறந்தா மூடவே செய்யாது. நிஜந்தம்மா, நீ பேசு.
முதல்ல எதிரணில இருந்து அப்பாஸ் வந்தாரு. வந்து அவரால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து உளறிட்டு போனாரு. நான் பேசுறத கேட்டு அவர் இந்த மேடையில இருப்பாராங்கிறதே சந்தேகம்தான். விபத்து நடந்து ஒரு ஆள் அடிபட்டா ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அவரை காப்பாத்தலையா, முதலுதவி செய்யலையான்னு கேட்டாரு. நடுவர் அவர்களே, ஃபோன் பண்ணி காப்பாத்துறதெல்லாம் எங்களை மாதிரி 2 பேர், ஆனா அதை நின்று வேடிக்கை பார்க்க உங்களை மாதிரி 100 பேர். உண்மையா இல்லையா? உலகத்துல எல்லா இனமும் தான் இனத்துக்கு ஒரு ஆபத்துனா உடனே போய் உதவும். ஆனா நீங்க என்ன செய்வீங்க? நின்று போட்டோ பிடிப்பீங்க. காக்கா கூட இன்னொரு காக்காக்கு ஆபத்துனா காக்கான்னு குவி தான் இனத்தெல்லாம் ஒண்ணு கூட்டிடும். உலகத்திலே விபத்து நடக்கும் போது காப்பாத்தாம நின்று போட்டோ பிடிக்கிறது இந்த மனுஷ ஜென்மம் மட்டும்தான். இதுதான் உங்க மனித நேயமா?
அப்போ உலகத்தில் காக்கா நேயம் இருக்கிறது, பூனை நேயம் இருக்கிறது, எலி நேயம் இருக்கிறது. எது மட்டும்தான் இல்ல? மனித நேயம் மட்டும்தான் இல்ல. நான் பேசுமா?
அடுத்து அவங்க பெத்தவங்கள அம்போடு தனியா விடுறதுக்கு காரணம் நாங்களாம். நாங்க சொன்னோடனே அவங்க மந்திரிச்சு விட்ட ஆடு மாதிரி தலையாட்டுறாங்களாம். நாங்க கேட்குறேன், நாங்க சொன்னா உங்களுக்கு எங்க போச்சு புத்தி?
அது சரி, நாங்க ஆயிரம் சொல்லுவோம், உனக்கு எங்கேயா கொஞ்சம் புத்தி.
நீங்க புத்தி இல்லாம பண்ணிட்டு எங்களை குறை சொல்ல வந்துட்டீங்களோ? எல்லாரும் சொல்லுவாங்களா, ஒரு நேரத்துல என் நண்பன் மட்டும் இல்லைனா, என் மாமா மட்டும் இல்லைனா, அவர் மட்டும் இல்லைனா, ஆட்டுக்குட்டி மட்டும் இல்லைனா என்ன நீங்க இங்கே பார்த்துருக்கே முடியாது அப்படி இப்படி டைலாக்லாம் விட்டாரு. நடுவர் அவர்களே, நீங்களே சொல்லுங்க, இன்னைக்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க அதிகமா, படுபாவி இப்படி பண்ணிட்டானே, படுபாவி ஏமாத்திட்டானே, படுபாவி மோசம் பண்ணிட்டானே, இப்படி புலம்புறவங்க அதிகமா, இப்படி புலம்புறவங்க தானே அதிகம். இங்க மனிதநேயம் எங்க வாழுது. அது மட்டுமே நடுவர் அவர்களே, எனக்கு முன்னால் பேசிய என் அணி தோழிகள் சொன்ன மாதிரி இன்னைக்கு எல்லாரோடுமே சுயநலம் அதிகமாயிருச்சு. எல்லாரும் தன்னை பற்றி மட்டுமே யோசிக்கிறாங்களே தவிர மற்றவங்களை பற்றி யோசிக்கிறதும் கிடையாது, சிந்திக்கிறதும் கிடையாது. ஒரு காலம் இருந்துச்சு, ஒவ்வொரு வீட்லயும் மக்கள் ஓய்வெடுக்கிறதுக்காக திண்ணை ஒன்று கட்டினாங்க. ஆனா இப்ப வாசல்ல நாய்கள் ஜாக்கிரதைன்னு போர்டுல வச்சிருக்காங்க. அதாவது பரவாயில்ல, ஒரு வீட்டுல பேய்கள் ஜாக்கிரதைன்னு போர்டு இருந்துச்சா. என்னன்னு விசாரிச்சும் போது அந்த வீட்டுக்காரருக்கு 2 பொண்டாட்டிகளாம். பார்த்தீங்களா நடுவர் அவர்களே, இந்த மாதிரி காலகட்டத்துல மனித நேயத்தை எங்க போய் தேடுறது? அது மட்டும்
அம்மா, இவனுக்கு 7 பொண்டாட்டி தேவையா? 7 பொண்டாட்டியை கட்டிட்டு அதுக்கு முன்னாடி பேய்கள் ஜாக்கிரதை போர்டு வைக்காம என்ன வைக்க முடியும்? நீ பேசுமா.
தான் நடுவர் அவர்களே, இன்னைக்கு எது எடுத்தாலும் கலப்படம் தான். பால்ல கலப்படம், அரிசியில கலப்படம், கோதுமையில கலப்படம், மருந்துல கலப்படம், இப்படி எல்லாத்துலயும் கலப்படம் அதிகமாயிருச்சு. இது மனிதநேயம் செத்து மண்ணுக்குள் அடக்கமாயிருச்சுன்றதுக்கு இந்த கலப்படமே பெரிய உதாரணம் நடுவர் அவர்களே. இறந்து போன
அதாவது பாலில் கலப்படம், மோரில் கலப்படம், அன்பில் கூட இன்று கலப்படம். உண்மையான அன்பு அது எங்கே இருக்கிறது என்று தேடக்கூடிய அளவிற்கு இன்று அன்பில் கலப்படம் என்று அதிகரித்திருக்கு. பேசுமா.
இரண்டாவி பேசிச்சான். அதுல ஒரு ஆள் சொல்லிச்சான், நான் விஷம் குடிச்சு சாவலாம் நினைச்சேன், அதுல கலப்படம் பண்ணிட்டாங்க, அதனால பொழைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் எப்படி செத்தேன்னு இன்னொரு ஆவி கேட்டுச்சான். அதுக்கு அந்த ஆவி சொல்லிச்சான், காப்பாற்ற மருந்து கொடுத்தாங்க, அதுல கலப்படம் பண்ணிட்டாங்க, அதனால செத்துட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். பாத்தீங்களா நடுவர்களே, இதுதான் இவங்க சொல்ற மனிதநேயத்தோட லட்சணம். நடுவர் அவர்களே, இன்னைக்கு உதவி செய்யாட்டாலும் பரவாயில்ல, உபத்திரம் செய்யாம இருக்கணும். ஆனா இன்னைக்கு அப்படியா நடக்குது? இந்த அப்பாஸ், ஃபாசில், அஜ்மல் மாதிரி ஆளுங்க உதவி செய்யறாங்க, அந்த உபத்திரம் நல்லா செய்யறாங்க. அப்படிதான் இந்த அஜ்மல் மாதிரி ஒருத்தன் பைக்ல வேகமா போயிட்டு இருந்தானா. அவனுக்கு முன்னாடி ஒரு வேன் போயிட்டு இருந்துச்சா. அந்த வேன்ல இருந்து ஒரு பார்சல் கீழே வந்துச்சா. அடடா, கவனிக்காம போறாங்களேன்னு பரிதாபப்பட்டு அந்த பார்சலை எடுத்து வச்சுட்டு அந்த வேனை ஃபாலோ பண்ணானா. இன்னும் கொஞ்ச நேரத்துல அதே மாதிரி இன்னொரு பார்சல் இருந்துச்சா, அதையும் எடுத்து வச்சுட்டு அந்த வேனை பின்தொடர்ந்தே போனானா. இன்னும் ஒரு 4-5 இடத்துல அதே மாதிரி பார்சல் இருந்துச்சா, அதையும் எடுத்து வச்சுட்டு அந்த வேனை ஓவர்டேக் பண்ணி முன்னாடி வந்து நின்னானா. யோ என்னையா ஏகப்பட்ட பார்சல் கீழே போட்டு போறீங்களே, ஏதோ நான் நல்லவனா இருக்கப்ப எடுத்துட்டு வந்தேன், இல்லைன்னா என்ன ஆயிருக்கு அப்படி கேட்டானா. அதுக்கு அந்த வேன்காரன் சொன்னானா, அட பாவி, நான் ஒவ்வொரு இடமா பேப்பர் பார்சல் போட்டேன், அதை ஏன்டா எடுத்தேன் அப்படின்னு கேட்டானா. பாத்தீங்களா நடுவர்களே, இந்த மாதிரி உதவி யாராச்சும் கேட்டாங்களா? இப்படி உபத்திரம் செய்யறவங்க தான் உலகத்துல அதிகம். இந்த நிதர்சனமான உண்மையெல்லாம் விளக்கிய பின்னும் அந்த எதிரணியினர்கள் தமக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் நற்பாசைப்படுகிறார்கள். பகல் கனவு பலிக்காது என்று சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.